இது நீங்கள் என்ன கடற்கரை பண்ணி ஒன்று போடுறதோ?
ஓமாம், கடற்கரை போய் நாங்கள் வாங்கிக்க 11 பன்றியும் 7 லட்சமாக வாங்கினோம். 2 பெரிய பெண் பன்றியும் 4 ஆண் பன்றியும் 5 சின்ன குட்டியும் வாங்கி.
ஓ ஆ
இது இப்போ எங்கள்கிட்ட 70 கிட்ட நிற்கிது.
70 நிற்கிது என்ன? அந்தளவு பெரிய இருக்கு என்ன?
ம் ம் முதல்ல நாங்கள் கொண்டு வந்த அப்புறம் இங்கே போட்டோ தான் இவ்வளோ பெருமாக்கள்.
ஆ
2 பன்றி இந்த குட்டி தான் இவ்வளோ. இப்போ நாங்கள் பிறகு ஆமி கேம்புகளில் கதைச்சி கழுவி சாப்பாடுகளை ஏற்றுறோம். மீன் குஞ்சு ஓட்டி இருக்கிறோம் கழிவு. வெளிநாடுகள்ல எல்லாம் எல்லாரும் சாப்பிட்றது இந்த பன்றி தான், இதை தான் விரும்பி சாப்பிட்றது.
ஆ ஆ
இங்கே தான் எங்களை ஸ்ரீலங்காவில் தான் இதை பெருசாக விரும்பி சாப்பிட்றது இல்லை குறைவு. ஆனால் இது நல்ல உடம்புக்கு நல்ல.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால் வந்து இந்த பண்டி வளர்ப்பு பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
ம்
இப்போ நாங்கள் வந்து இன்றைய நாளில் வந்து உங்கள்கிட்ட வந்து எதிர்ச்சியாக வந்து சந்திச்ச இடத்துல வந்து இந்த பன்றி வளர்ப்பு நீங்கள் செய்கிறீங்கன்னு தெரிஞ்சிருக்குது.
ஆமாம்,
இப்போ இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியணும். இப்போ இது வந்து என்ன பண்டி?
பன்றினா பன்றி தான், பன்றி தான் தானே.
இது நீங்கள் வந்து ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டு?
இது நாங்கள் 2024 ஒரு வருஷம் ஒரு வருஷம்
ஒரு வருஷம். எத்தனை பன்றி முதல் வேணும் நீங்கள்?
நாங்கள் வாங்கிக்க 11 பன்றி வாங்கினோம்.
11. அங்கே எவ்வளோ பண்ணது?
நாங்கள் வாங்கின கந்தபுரத்தில், ஸ்கந்தபுரம்.
அந்த புறத்தில். அப்போ வேண்டிய பெருமதி எவ்வளோ உண்டு?
நாங்கள் வாங்கிக்க 11 பன்றியும் 7 லட்சமாக வாங்கினோம்.
11 பண்டியும் 7 லட்சம்.
ஓ,
எத்தனை மாத கண்டா வேணுங்க நீங்கள் வேண்டீங்க?
நாங்கள் வாங்கிக்க 2 பெரிய பெண் பன்றியும் 4 ஆண் பன்றியும் 5 சின்ன குட்டியும் வாங்கி.
ஓ ஆ ஆ அப்படி பண்ணீங்களா? இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே எத்தனை இப்போ மொத்தமாக நிற்கிது?
இது இப்போ எங்கள்கிட்ட 70 கிட்ட நிற்கிது.
70 நிற்கிது என்ன? அந்தளவு பெரிய இருக்கு என்ன?
ம் ம்
இப்போ வேலுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி இப்போ ஒரு ஒரு இதுக்கேற்ற மாதிரி?
இது முதல்ல போட்ட ஆக்கள்ன்ற குட்டி தான் இது.
ஆ
முதல்ல நாங்கள் கொண்டு வந்த அப்புறம் இங்கே போட்டோ தான் இவ்வளோ வேணும் ஆக்கள்.
ஆ ஆ அப்படியா?
ரெண்டு வண்டி இந்த குட்டி தான் இவ்வளோ.
மிச்சம் வெங்காயம் நிற்கிறெல்லாம்?
அது பிறகு ரெண்டு வண்டி போட்டது. அது
ஆ அப்படியா? இப்போ ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு மாதிரி பிரித்து விட்டுருக்குறீங்க என்ன?
ரெண்டு ரெண்டு பிரிச்சு இப்போ குட்டி போட ரெண்டு வண்டி போட்டால் ரெண்டு குட்டியும் ஒன்றா சேர்த்து விட்டுருக்குறோம்.
ஆ
சேர்த்து சேர்த்து அந்த இப்போ சைஸ் சைஸாக விட்டுருக்குறோம். இதே நீ ஆண் பெண்ணாக பிரிக்கணும். இதே இனி ஆண் பெண்ணாக பிரிக்கணும்.
வேலை பிரிக்கணும்.
இவே எவ்வளோக்கு 5 மாதம் ஆயிட்டுது.
இப்போன்னா இப்போ குட்டி போட்டு எத்தனை மாதத்துக்கு அப்புறம் பிரிப்பீங்க?
இவைக்கு
அப்படி
2-2.5 மாசத்துல பிரிச்சிடுவோம்.
பிரிச்சிருவீங்களா?
ஓ, தனித்தனியாக ஆக்களை சாப்பாடை போட சாப்பிடுவோம்.
பிரித்து தனித்தனியாக விடுவோம். அப்படியே தனித்தனியாக விடுறது.
ஓ, இல்லையென்றா தாய் பன்றியை விட அது நெடுக பால் குடிச்சு அரியணை கொடுத்துட்டு இருக்காது.
ஆ அந்த மாதிரியா?
அப்படி
அப்படியா?
இப்படித்தான் அதை மீன் குஞ்சு ஓட்டி இருக்கிறோம் கழிவு.
ஓ கிளம்பிடுச்சு.
இந்தா வா, குட்டி போட்டு இருக்கு. ஆக்கள் சின்ன ஆக்கள் நிற்கணும். ஒழும்புடா ஒழும்புடா. ஒழும்பு ஒழும்படி.
குட்டி போடுறது எவ்வளோ மாதம் இருக்கா குட்டி போடணும்?
பொதுவாக வருஷத்துல 2 தரம் போடும் போடும்.
வருஷத்துக்கு 2 நேரம். 2 நேரம் என்ன 6 மாதத்துக்கு இருக்கா? அப்போ
6 மாதத்துக்கு முதலும் போடும். நாங்கள் அது அந்த ஆண் பன்றியை விடுறையில் அது அந்த ஒரு சராசரியாக எங்களுக்கு ஒரு குட்டி வளர்ந்து அவை ஒரு இதாக வந்தால் பிறகுதான் அவையை விடணும்.
ஆ ஆ ஆ
என்னென்னா பன்றி உடைஞ்சு போகும், பயக்கட்டு போகும். இந்த
ஆ ஒரு ஓடெல்லாம் செஞ்சுட்டு வரீங்க என்ன?
இப்போ வேகமாக இப்போ முயலெல்லாம் மாதம் மாதம் குட்டி போகுது. ஆனால் அதுக்காண்டி அப்படி விடையிலாது தானே.
ஓ
அதே மாதிரி தான்
இப்போ இது வந்து நீங்கள் குட்டி போட்டுன்னு சொன்னால்
2 மாதம் அப்படி குட்டிகளை போட்டு தாயம் பன்றியையும் விட்டு அப்புறம் அதுக்கு பிறகு பிரித்து அப்புறம் அவை ஒரு மாதம் சும்மா நார்மலாகவே வச்சுருந்து அதுக்கு பிறகு தான் ஆண் பன்றியை இனச்சேர்க்கைக்கு விடுறது.
ஆரம்பத்து அப்படியா? இவருக்கு வந்து இப்போ என்ன பிறந்த குட்டி பிறந்த உடனே தடுப்பு ஊசிகள் வந்து போடுறதோ இல்லாட்டி?
நாங்கள் என்ன ஒன்றும் போட இல்லை. ஆனால் நீ போடத்தான் வேணும் போல இருக்கு. இனிமே கொஞ்சம் பன்றிகள் கூடுற நேரத்தில் இப்போ முதலங்கிட்ட கொஞ்சமாக நின்றபடியாக நாங்கள் ஊசிகள் ஒன்றும் பெருசாக பாவிக்கல. இதில் ஒன்றும் போட இல்லை, தடுப்பு ஒன்றும் இறப்பு வீதமும் ஒன்றும் இல்லை.
ஆ போட இல்லையா?
பன்றி எங்கே மிதித்து அப்படி செத்தா சரியோடைய மற்றபடி ஒன்றும் இல்லை.
அப்படியா?
இனி இனி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இனி கூட கூட பன்றி வளர்ந்து வந்துட்டு தானே இனி இனி நாங்கள் ஊசிகள் தடுப்பு அதுகளை பாவிக்கத்தான் வேணும்.
ஆ இது என்ன இப்போ இந்த ரெண்டு பேரும் குட்டி போட்டதோ?
இது மூன்றும் குட்டி போட்டிருக்கு.
ஆ மூண்டும். ஆ ஆ மூன்று குட்டி அந்த குட்டி ஆ
மூன்றுண்ட குட்டியும் தான் இது ரெண்டு.
எத்தனை மாதம் இது போட்டு?
இது போட்டு ஒரு மாதம்.
ஒரு மாதம். எத்தனை ஒரு ஆள் எத்தனை போடும்?
எங்களுக்கு 12 குட்டி அப்படி போட்டது.
ஆ
அது கூட ரெண்டு போட்டிருக்கு, அதை கூட போட இல்லை. இவை இப்போ ரெண்டாவது ஈத்து தான் போட்டிருக்கேன். இனி இனி கூடுமான்னு நினைக்கிறேன். இப்போ முதல் ஈத்து சின்ன கன்னி பண்டி தானே.
இப்போ இவருக்கு வந்து கூடுதலாக வந்து இப்போ என்ன மாதிரியான நோய்கள் என்ன வேறு கூடுதலாக பண்டி வரணும்னு சொன்னால்?
இதுக்கு ஒரு கட்டத்தில் அந்த பீச் கழிச்சல் என்று சொல்லி ஒரு நோய் வாரது தான்.
ம்
எங்களுக்கு மறுக்கா வந்து அப்புறம் நாங்கள் மருந்து வாங்கி கொடுத்தா போல
ஆ அப்படியா?
அது ஒரு காய்ச்சல் தான். குளிர் சரியான நடுங்கி கொண்டு நிற்கும். அப்படி குளிர் தான், காய்ச்சல் தான்.
ஆ இதுக்கு என்ன இப்போ மழை நேரங்களில் அப்படி வரும் இல்லாட்டி சாதாரணமாக எப்பயும் வரும்?
இல்லை சும்மா அது காய்ச்சல் இப்போ அதுகளுக்கு
சும்மா வரும், சாதாரணமாக வரும். ஆ இப்போ அப்படி வரைக்கும் நீங்கள் என்ன இப்போ ஊசியெல்லாம் கட்டாயம் போடணுமா இல்லாட்டி மருந்துகள் கொடுக்கலாம் குடிப்பினம்?
இல்லை தண்ணியில் கரைச்சி மருந்து பருக்கலாம், சாப்பாட்டோடையும் கலந்து கொடுக்கலாம்.
ஆ அப்படியா? ஆ இப்போ சாப்பாடுன்னு சொல்லிக்க வந்தானே இப்போ அதிகமாக நீங்கள் எதை கொடுக்குறீங்க சாப்பாடு?
இவைக்கு கூட நாங்கள் முதல் ஆரம்பத்தில் நாங்கள் கழுவி மீன் எடுத்து அரிசி போட்டு அப்படி சமைச்சு தான் கொடுத்தது.
ஆ
அது கூட காசு செலவானது.
ஆ
இப்போ நாங்கள் பிறகு ஆமி கேம்புகளில் கதைச்சி கழுவி சாப்பாடுகளை ஏற்றுறோம். அவைக்கு டெண்டர் போட்டு எடுக்கிறோம். அப்போ டெண்டரில் இப்போ 2-3 கேம்பு டெண்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் மாதம் மாதம் அவைக்கு காசு பே பண்ணுவோம். நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறோம்.
ஆ அப்படி வருமா? மற்ற வந்தோன்னே இப்போ பொதுவாக வந்து பண்டிகைகளுக்கு வந்து இப்போ இந்த கோழி கழுவு இதெல்லாம் போடுறதானே, அதை வந்து நீங்கள் போடுறது
ஓ நாங்கள் ஒன்றும் போடுறது இல்லை. கோழி கழுவி வேறு ஒன்றும் போடுறது கிடைக்கல, வேலை போடுறது.
என்ன காரணம்? ஆ கிடைக்கல, கிடைச்சா போடலாமே, என்ன போடலாமே என்ன?
ஓ கிடைச்சா போடலாம். மற்ற கொஞ்சம் கோழி கழிவுகள் போட்டால் நிற்கல, சரியான மணமாக இருக்குது.
ஆ மனமாக இருக்குமே என்ன?
ஓ இது மீன் கழிவுகள் உடனே
இப்போ உங்களோட இதான் இப்போ நாங்கள் நிற்க பெருசாக மனம் இல்லாமல் இருக்கு என்ன மீனுக்கு என்ன?
அதே ஒவ்வொரு நாளும் நாங்கள் கழுவி இதுகள் பாவிக்கிறோம். ஒரு ஆள் இதுக்கண்டே அவர் கழுவி எல்லாம் செய்கிறாங்க.
ஆ இதுக்கெல்லாம் குளிக்காகிறது போடுற நாளுமா?
ஓ ஒரு நாளும் கழுவி தான் செய்கிறது.
ஆ
இப்படியே கழுவியாச்சு இன்றைக்கு.
ஆ
ஏன்னா பின்னேரம் ஒருக்கா திரும்ப வந்து கழுவிட்டு பின்னேரம் சாப்பாடு போடுவோம்.
சாப்பாடு ரெண்டு நேரம் போடுவீங்க?
ரெண்டு நேரம் போடுறோம், சில நேரங்களில் ஒரு நேரம்.
ஆ, ஒரு நேரம். அப்படியா? என்ன மீன் சாப்பிடுது?
மீன் சாப்பிடுவோம். முறை இருக்கு.
இது நீங்கள் என்ன கடற்கரை பண்ணி ஒன்று போடுறதோ?
ஓமாம், கடற்கரை போய் அவை ஒரு ராஜா சாப்பிட்டு நிற்கணும். இங்கே நிற்கலாம்.
இவையில் எத்தனை மாதம் கண்ணு இது குட்டி?
இது இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு.
3 மாதம்.
ம்,
இப்போ வந்து மழை காலம் கொண்டு வரைக்க இப்போ இவைகளுக்கு வந்து என்ன மாதிரி மழையை குளிர் வந்தா பனியில்
ஆமாம். இதுகள் எந்த வெதரையும் தாங்கக்கூடிய இனம், பன்றி இனம்.
தாங்கும் என்ன?
அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு எங்களுக்கு ஒரு இறப்பு விதமாக அப்படி ஒன்றும் வரையில்லை, வெதர் பிரச்சனையா.
இல்லை என்ன? அப்போ ஆடு மாடு மாறி மாறி உறப்புன்னு சொல்லி
அவைக்கு எந்த நேரமும் அங்கே தொட்டி இருக்கிற ஆக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தொட்டியில் தண்ணி அடிச்சு விடுவோம்.
ஆ
அது மழை நேரமும் தண்ணி கேம் இருக்கும், வெயில் நேரம் இருக்கும், அதை பழகி எதையும் தாங்கும்.
எதையும் தாங்கும் என்ன? அப்படியா?
மற்ற இலகுவான பன்றி வளர்ப்பு இலகு, கொஞ்சம் முதல் விடணும்.
ஆ
முதல் விட்டால் இலகுவான முறையில் வளர்க்கலாம். இப்போ வேறு ஆடு மாடுகள் மாதிரி எல்லாம் சாப்பாடு இருக்கணும், அதாவது சாப்பாடு இருக்கணும், இலகு தான்.
ம் ஆ அப்படியா? இப்போ நீங்கள் என்ன விற்க தொடங்கிட்டீங்களோ?
இல்லை இல்லை, என்ன கொடுக்க வலிக்கிறேன் இல்லை. எங்களுக்கு இப்போ தான் வேறு 6 மாதம் இப்போ தான் ஒரு 30 கிலோ அப்படி வந்திருக்கேன்.
ஆ ஆ
இனி தான்
விற்கக்கூடிய பருவம்னு சொன்னால் வந்து எத்தனை கிலோ நிற்கும்னு சொல்கிறீங்க?
கிட்டத்தட்ட 70-80 கிலோ நிற்கும்.
70 கிலோ வரணும் என்ன?
அதுக்கு கிட்டத்தட்ட இஞ்சத்தை பொறுத்தமட்டில் நாங்கள் எங்களை சாப்பாடுன்ற இது பொறுத்தமட்டில் ஒரு வருஷமும் 5-6 மாதம் செல்வோம் விற்கிறதுக்கு. 80 கிலோ வெயிட் போடுறதுக்கு
ஆ, ஒரு வருஷமும் 1.5 வருஷம்னு சொல்லுங்க.
1.5 வருஷம் செல்லும்.
1.5 வருஷம் வரையும் பழக்கணும் என்ன? 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் விற்கலாம்.
1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் என்றால் சராசரி 100-110 கிலோ வந்துடும்.
சரி நம்ம என்ன அப்படி வரைக்கும் அந்த பெருமதியில் என்ன மாதிரி வரும் அண்ணளவா கொடுக்க?
ஓ, இப்போ நாங்கள் என்ன ஒன்றும் விற்கல தானே. 600 ரூபா அப்படி கொள்வனவு செய்யணும், உயிரிட கொள்வனவு செய்யணும் இப்போ கிலோ.
ஆ, ஒரு கிலோ 600 ரூபா. ஆ, அப்படி வரும். விற்க வலிக்கிட்டா நீங்கள் என்ன மாதிரி இப்போ என்ன உங்களுக்கு வந்து இப்போ நார்மல் ஆக்கள் வந்து விடக்கூடிய மாதிரி?
ஓ, என்னமோ ஒரு ஐடியா இல்லை தானே. நீ பார்ப்போம் என்ன திங்க் பண்ணி 4 2-3 இடங்களில் கதைச்சிருக்கிறோம்.
ம் ம்
இப்போ எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் சொல்லுங்க.
ஆடு மாடு மாதிரி எல்லாரும் இதை வேண்ட மாட்டோம் என்ன? இது வந்து குறிப்பிட்ட சில ஆக்கெல்லாம்.
ஓ, எல்லாரும் சாப்பிட்றாயினம். ஆனால் இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் எல்லாரும் சாப்பிட்றது இந்த பன்றி இனம் தான் விரும்பி சாப்பிட்றது.
ஆ ஆ
இங்கே தான் எங்களை ஸ்ரீலங்காவில் தான் இதை பெருசாக விரும்பி சாப்பிட்றது இல்லை, குறைவு.
ம்
ஆனால் இது நல்ல உடம்புக்கு நல்ல. இதில் இது இந்த கொழுப்பெல்லாம் கெட்ட கொழுப்பு இல்லை, நல்ல கொழுப்பு தான் பன்றியில்.
ஆ இப்போ வேலை வந்து வெளியே திறந்து விடுறீங்க.
இல்லை இல்லை,
இப்போ என்னோட சொன்னால் வந்தோன்னா சில இடங்கள் நாங்கள் பார்க்க வந்து வெளியில் திறந்து விட்டுருக்கும். அந்த சுவர் வளவுக்கு எல்லாத்துக்கும் வந்து பாந்தி நிற்கி மட்டும் வந்து ஒரு ஊத்த கல்லில் இருக்கும், அதை ஒரு ஊத்தையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நல்லா நீட்டாக தான் செய்றீங்க.
இந்த இவை குளிக்க வந்து ரிவல்லையா இருக்கிற மாதிரி இப்படி இருக்கும். அது கழுவினா.
ஆ ஸோ இந்த வெளியே குளிக்க அது என்ன
ம், எப்படி க்ளீனாகவே இருக்கணும் ஒன்று.
நல்ல வடிவா வெளியாக இருக்கு என்ன? இவையில் எத்தனை மாதம்?
இவை 3 மாதம்.
3 மாதம். இது என்ன வேலை போட்டுருக்கோம் சாப்பாடு?
ஓ, அவே சாப்பிட்டு நான் ரெண்டு. ம், இவர் தான்.
எது ஒடியன்? இவர் மற்ற ரெண்டும்.
ம், பொம்பளை வா, அங்காலயம் கொண்டு விட அதுக்குள்ள.
இது வந்து என்ன மீன் வளர்க்குறீங்களோ?
ஆமாம், சிலாப்பி மீன்.
என்ன மீன்? சிலாப்பி.
ம்,
சிலாப்பி என்று இப்போ அந்த குளங்களில் அந்த ஏரியாவில் பிடிக்கிறதா என்ன?
ஓ ஓ,
இப்போ எவ்வளோ நாள் வளர்க்குறீங்க?
இது இப்போ 2 வருஷத்துக்கிட்ட இருக்குது.
2 வருஷம்.
ம்,
என்னென்ன உங்களுக்கு இந்த ஐடியா வந்து இப்போ எல்லாரும் வந்து செய்கிற பெருசாக என்ன செஞ்சீங்க?
இது யூடியூப் அதெல்லாம் பார்த்து தான் எல்லாம்.
பார்த்து செஞ்சீங்க. இப்போ இந்த இது வந்து இது வந்து என்ன நீங்களா வெட்டி செஞ்சது? இது பிறங்கு
ஓ, இது நான் கிழங்கு தானே தான் பட்டேன்.
நீங்கள் வெட்டி செஞ்சது. இப்போ என்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து இதை வந்து இப்போ பிடிச்சி கொண்டு வந்து விட்டு நீங்கள் என்ன விட்டு நீங்கள் விட்டு நீங்கள் சொன்னால் வந்து இப்போ பேர் தானா அப்படியே?
ஓ, மீன் கொஞ்சம் பிடிச்சது. ஓ ஓ, தானே.
இப்போ இதில் என்ன பிடிச்சிருக்கீங்களா? வரைக்கும்
ஓ, இது பிடிச்சிருக்கிற மீன். ஓ, நல்லா நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு.
பெருசாக இருக்குது.
ம், ரெண்டு.
எத்தனை பிடிச்சிருக்கீங்க இப்போ? ஒரு எவ்வளோ காலத்துக்கு இருக்கா பிடிப்பீங்க?
இது நாங்கள் வருஷத்தில் ஒருக்கா தான் பிடிக்கிறோம்.
வருஷத்துக்கு இருக்கா? இப்போ இந்த வருஷம் இப்போ பிடிப்பீங்க?
ம், என்ன கிடாக்கு இப்போ என்ன ஒரு 2-3 மாதம் இருக்கு பிடிக்க.
பிடிப்பீங்களா? அப்படியா.
ஆடி ஆவணிக்கு தான்
இப்போ பிடிக்க வந்தோன்னா என்ன அடிப்படையில் நீங்கள் இப்போ என்ன மாதிரி இப்போ தூண்டில் போடுறோட்டி விலையை போட்டு எப்படி பிடிப்பீங்க?
விலை போட்டு பிடிக்கிறோம்.
விலை போடுறேன்னு இப்போ விலை போட்டு பிடிக்க சின்ன சின்ன குஞ்சுகளும் பெருமில்லோ அது திரும்ப கலப்பியில் அப்படியே பெருசு பிடிக்கிறேன்.
ம், ஓ, அது கழியும் பெரிய மீன். ம்,
இப்போ தொடர்ச்சியாக என்ன பெருகி கொண்டு இருக்கும் என்ன?
ஓ,
இப்போ இதுக்கு நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருந்து ரெண்டு வரைக்கும் பார்த்தா இப்போ சாப்பாடுன்னு சொல்லி ஏன் போடுறதோ?
இல்லை இல்லை, சாப்பாடு ஒன்றும் போட இல்லை.
போட தேவையில்லை.
இல்லை, இவைக்கு இந்த தண்ணி கழிவு தண்ணிகள் விடுறது தானே.
பண்ணி இந்த கழிவு தண்ணிகள் அங்கே போகும் என்ன, மற்ற ஒன்றும் தேவையில்லை.
ம்,
மற்றது இப்போ மருந்து வரணும்னு சொல்லி ஒன்றும் தேவையில்லை தானே.
இல்லை, நாங்கள் என்னென்னா எங்களை தண்ணிக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தண்ணி இறைக்கிறோம். நாங்கள் தோட்டத்துக்கு இறைக்கிறது.
ஓ
அடுத்த நாள் தண்ணி நல்ல தண்ணி தான் ஊறி நிற்கும்.
அப்படியா? தொடர்ந்து இறைக்கிறபடியா?
அப்போ ஊறுற தண்ணி வந்து நல்ல தண்ணி இன்றைக்கு அந்த தண்ணியில் வந்து மணங்கணம் அப்படி ஒன்றும் வராது. நல்ல க்ளீனான சுத்தமான தண்ணியாக தான் இருக்கும்.
அப்படியா.
இப்போ இனி வந்து இந்த வருஷம் நீங்கள் திருப்ப பிடிப்பீர்கள் என்ன?
பிடிப்போமோ.
இப்போ சராசரியாக வந்தால் நீங்கள் பிடிக்க எத்தனை கிலோ கிட்ட வரக்கூடிய மாதிரி இருக்கும் மீன்கள் வாரது?
நாங்கள் என்ன மாதிரி இது தெரியாது, இந்த முறை தான் தெரியும். இனி அடுத்தடுத்த வருஷங்கள்லாம் இது இந்த இது என்ன லாபங்கள் நட்டங்கள் தெரியும்.
தெரியுமா?
இது நாங்கள் ஒரு தோட்டத்துக்கு தண்ணி இறைக்கிற பர்பஸ் எல்லாம் இது வெட்டினது.
ஆ
அப்போ தண்ணி சேமிப்பு இது மாதிரி கொஞ்சம் பெருசாக வெட்டினது.
ஆ அப்படியா?